வணக்கம். என்னுடைய பெயர் முருகன். நான் முதுகலை தமிழாசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். எனக்கு திருமூலரை ஏன் பிடிக்கும் என்று ஒரு கேள்வி இருக்கிறது. நவீன இலக்கியங்கள் இன்று வாசிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் கிபி 5ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த திருமூலரை ஏன் இவ்வளவு நுட்பமாகவும் இவ்வளவு ஆழமாகவும் கற்க வேண்டும், ஏன் இவர் இதை கற்க வேண்டும் என்று எல்லோரும் யோசித்திருக்கக்கூடும். நான் பல்வேறு நூல்களை படித்திருக்கிறேன். கிட்டத்தட்ட பல்வேறு இசங்கள் குறித்தும் நான் வாசித்திருக்கிறேன். அவற்றில் எல்லாம் நல்ல பல கருத்துக்களை நான் பெற்றிருக்கிறேன். இருந்தாலும் கூட என்னுடைய மனம் அசைந்து கொண்டே இருந்தது. என்னுடைய மனம் அசைந்து கொண்டும் பல்வேறு கருத்துக்களை அசை போட்டு கொண்டும் அலைபாய்ந்து கொண்டும் இருந்தது. அப்படி அலைபாய்ந்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு சரியான தெளிவான கருத்துக்களை எல்லாம் முடிவுகளை எல்லாம் முன்னெடுக்க முடியாமல் தவித்த காலம் உண்டு. நான் படித்த காலத்தில் அப்படி மனம் அலைக்கழிக்கப்பட்டு அலைந்தது உண்டு. அப்படி அலைந்து கொண்டிருந்த மனதை பக்குவப்படுத்தி ஒரு நிலைப்படுத்தியது திருமந்திரம்தான்.
திருக்கைலாயத்திலிருந்து அகத்திய முனிவரை காண்பதற்காக சிவயோகியார் தென்னாடு வருகிறார். வரும் வழியில் இடையர் குலத்தைச் சேர்ந்த மூலனின் மரணத்தால் துயருற்று ஏங்கித் தவிக்கும் பசுக்கூட்டத்தின் துன்பத்தை போக்க கூடுவிட்டு கூடுபாயும் சித்தியால் சிவயோகியார் மூலனின் உடலில் புகுந்து திருமூலராய் எழுகிறார். உறவுகளின் பிடியிலிருந்து விடுபட்டு 3000 ஆண்டுகள் படர் அரச மரத்தின் அடியில் யோகமிருந்து ஆண்டுக்கொரு பாடலாக 3000 பாடல்களை பாடுகிறார். இதற்கு திருமந்திரம் என பெயரிடப்பட்டது என்பதை பெரிய புராணத்தின் மூலம் தெரிந்து கொள்கிறோம். திருக்கைலாயத்திலிருந்து தென்புலத்திற்கு சிவபெருமான் ஏவலால் தாம் வந்ததாகவும், தாம் திருக்கைலாய மரபை சேர்ந்தவர் என்றும், தமிழில் சிவாகமம் படைக்க வேண்டும் என்பதே தம் நோக்கம் என்றும், இறுதியில் திருவாவடுதுறையை அடைந்து அரச மரத்தின் அடியில் வீற்றிருந்து மந்திரமாலை என்னும் பெயரில் திருமந்திரத்தை தாம் படைத்து அருளியதாகவும் திருமூலர் தன் குரு பாரம்பரியத்தில் கூறியுள்ளார். தமிழில் தோன்றிய மெய்ஞான சிந்தனைகளின் உச்சமாக கருதப்படுவது திருமூலர் அருளிய திருமந்திரமாகும்.
திருமந்திரத்தை சைவ சித்தாந்த பெருவெளிக்குள் அகப்படுத்தி விரிவாக விளக்கமளிக்கும் அறிஞர்கள் உள்ளனர். தமிழ்ச் சித்தர்களின் அனுபூதி தரிசனமாக காட்டும் அறிஞர்களும் உள்ளனர். யோக நெறி நூலாகவும் அறிவு வழி நூலாகவும் தாந்திரிக நூலாகவும் அறநூலாகவும் திருமந்திரம் வேறு வேறு கருத்துக்களை உள்ளடக்கியதாக திகழ்கிறது. எல்லாவற்றையும் கடந்து அன்பை வலியுறுத்தும் கருணை நூலாக திருமந்திரத்தை புரிந்து கொள்வதே பொருத்தமுடையதாகும். வேறுபாடுகள் அனைத்திற்கும் அப்பாற்பட்ட நிலையில் நின்று பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் பற்றுக்கோடுகள் இன்றி இவ்வுலகில் உழன்று கொண்டிருக்கும் உயிர்களின் உணர்வு போராட்டத்தை வெளிப்படுத்தி அவ்வுயிர்களின் உய்வதற்குரிய உறுதியான நெறிகளை தமிழ் பாடல்களில் தேக்கி வைத்துள்ள மெய்ஞான ஊற்றாகவே திருமந்திரத்தை பார்க்க வேண்டும். வேதாந்தங்களையும் சித்தாந்தங்களையும் அற்புதங்களையும் ரசவாதங்களையும் மருத்துவத்தையும் உள்ளடக்கி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என முழங்கி நடமாடும் கோயில் நம்பவர்களுக்காக வாழ்ந்து உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் என்று உள்ளத்தையும் உணர்வையுமே உயர்தனி பொருளாக்கி ஆறாலும் என்னை அமட்ட ஒண்ணாது என்று விடுதலை பெற்று அறிந்தேன் வினையை தெரிந்தேன் சிவகதி செல்லும் நிலையை என்று மெய்ப்பொருள் வெளியாய் விரிந்து அன்பே சிவம் என்று அமர்ந்தவர் குரு திருமூலர். உலகில் உயிர்கள் பிறக்கின்றன, இருக்கின்றன, இறக்கின்றன. இந்த இடைவெளி காலத்தில் குடும்பம், குழந்தை, சொத்து, சுகம், ஆட்சி அதிகாரம், சூழ்ச்சி என்று எத்தனை எத்தனையோ மயக்கங்களில் கட்டுண்டு இறுதி வரையில் விழிப்பு பெறாமல் பாதி பயணத்திலேயே காணாமல் போகின்றன. இந்நிலையை காண சகியாதவராகி உயிர்கள் அனைத்தும் தம் வினைக்கட்டுகளில் இருந்து நீங்கி விடுதலை பெறுவதற்குரிய அகத்திறப்புகளையும் புற விழிப்புகளையும் விளக்கும் நோக்கிலேயே திருமூலர் திருமந்திரத்தை படைத்து அருளினார். திருமந்திரத்தை கற்பதால் பிறப்பு இறப்பு தொடர்பான உயிர்களின் ஐயங்கள் விலகி ஆன்ம அறிவியலின் பாதைகள் விரைவாக திறந்து கொள்கின்றன. ஒவ்வொரு உயிரும் திருமந்திரம் வலியுறுத்தும் கருத்துக்களை உள்வாங்கி செயலாற்றத் தொடங்கினால் நினைத்த வெற்றி கூடுவதும் நிலையான நிறைவு பெறுவதும் எளிதாகும். வாழ்வை துறந்து வாழ்விலிருந்து தப்பி ஓடி மேலும் மேலும் மனத்துன்பங்களை பெருக்கிக் கொண்டு நாளும் நாளும் வேட்கையிலும் விழைவிலும் தவித்து அல்லாடும் மனிதர்களுக்கு திருமந்திரம் தெளிவு தருகிறது. இந்த உலகை விரைவாக மாற்றி அமைக்கும் பல அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளை கணம்தோறும் கண்டுவரும் 21ஆம் நூற்றாண்டில் காலத்தால் பழமையான மெய்ப்பொருள் நூல் ஒன்று குறித்து ஏன் பேச வேண்டும் என்பது இக்காலத்தவர் கேட்கும் கேள்வியாகும். மனிதன் தோன்றி பல லட்சம் ஆண்டுகள் ஆகிவிட்டதாக கூறுகின்றனர். இவ்வளவு நீண்ட பரிணாம பயணத்திற்கு பிறகும் ஆதி மனிதனிடம் அனிச்சையாக வெளிப்பட்டு சிதறிய கட்டுக்கடங்காத இயல்பூக்கங்கள் கற்காலத்தில் இருந்து வெகு தொலைவுக்கு முன்னேறி வளர்ந்து விட்டதாக நம்பப்படும் இந்நவீன காலத்து மனிதனிடமும் மண்டி கிடப்பது வியப்பாக இருக்கிறது. போட்டி, பொறாமை, வஞ்சம், கயமை, கொலை, பொய், களவு, காமம், வெறி, துரோகம் போன்றவற்றில் இக்கால மனிதன் கைதேர்ந்தவனாக இருக்கிறான். புறம் மட்டுமே மாறியுள்ளது, அகம் சற்று மாறுபட்டிருக்கிறது. போரும் பூசல்களும் பெருகி வரும் உலகில் அன்பும் அமைதியும் தவழ்வதற்கு என்ன வழி என்று சிந்திக்கும் போது விஞ்ஞானிகளும் ஒன்றும் அறியாமல் திகைத்து நிற்பதை காண்கிறோம். இத்தகைய நிலையில்தான் திரையற்ற நீர்போல் சிந்தை தெளிவாரை மையப்படுத்தி கடவுளும் நானும் ஒன்றானோம் என கருத்துரைக்கும் திருமூலர் நமனும் இல்லை இடும்பையும் இல்லை என்றும் தெளிவுபடுத்துவதால் மனிதநேயம் கொண்டு சேவை செய்யும் மாண்புடைய எண்ணம் கொண்டவர்களுக்கு தவிர்க்க இயலாத வழிகாட்டியாக திருமூலர் திகழ்கிறார். மரணத்தை கண்டு அஞ்சத் தேவையில்லை. உடலை பேணினால் நோய்கள் நெருங்கா. சித்தம் தெளிந்தோர்க்கு துன்பம் இல்லை. ஒடுங்கி நிலை பெற்ற உத்தமர் உள்ளம் நடுங்குவதில்லை என மானுடரை ஆற்றுப்படுத்தும் திருமூலரின் குரல் அவநம்பிக்கையில் அமிழ்ந்து கிடக்கும் இந்த உலகத்திற்கு உடனடியாக தேவைப்படும் நவீன குரலாகும். மானுடகுல மேன்மைக்கு திருமூலரின் சிந்தனைகள் தேவைப்படுகின்றன. உள்ளத்தில் அன்பும் அமைதியும் குடியேறி கட்டுக்கோப்பான உடலுடன் கூடிய உணர்வுகளை நெறிப்பட துய்த்து மனிதன் வாழ்வாங்கு வாழ்வதற்கு திருமந்திரம் வழிகாட்டுகிறது. திருமந்திரம் கூறும் கருத்துக்களை ஏற்று வாழ்ந்தால் உலகில் பிணக்கம் நீங்கி இணக்கம் தோன்றும். செயல்களில் உயிர்ப்பும் விழிப்பும் பொருந்தும். மனத்துன்பம் மறைந்து முழுமையான வாழ்தல், டோட்டல் லிவிங் என்பது நிகழ்கால வாழ்க்கையிலேயே மலரும். திருமூலரின் உள்வெளி தரிசனத்தின் ஊடாக பயணப்பட்டு திருமந்திரம் கூறும் பாடல்கள் பற்றிய நுண் பொருண்மைகளை அறியும் முயற்சியே திருமூலரின் குரு பூஜையாகிய இன்றைய நாளில் தொடங்கப்படுகிறது. அன்பர்களின் பேராதரவை நாடி இப்பெரும் ஞானக்கடலை நீந்துவதற்கு எத்தனிக்கிறோம். திருமூலரின் அருளும் அன்பர்களின் ஆதரவும் என்றும் துணையாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளை திருமூலரின் திருமந்திரம் முழுதும் பாடல் பொருளுடன் தொடர்ந்து வெளியிட இருக்கிறது. மெய்யன்பர்கள் கேட்டுணர்ந்து திருமூலரின் வாக்கின்படி நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் எனும்படி கேட்டு பயன்பெறுவீர்களாக. நன்றி.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் QR கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம். நமது சேனலை உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.